வணக்கம். சமயபுரம் ஆட்டுச்சந்தை இந்த வாரம் இன்னைக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு சந்தைக்கு வந்திருந்தோம். குட்டிங்கெல்லாம் சரியான விலை விற்கிது. கிடா குட்டிங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா ஜோடி, பதினாலாயிரம், பதினாலாயிரம், பதினாலாயிரத்துக்கு கீழே குட்டியே இல்லை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற குட்டிலாம் தலை ஒம்பதாயிரம் சொல்கிறாரு. சந்தை நல்லா சூடாக இருந்துச்சு. வந்த கிடா குட்டிங்க எல்லாமே வித்துருச்சு. நாம் ஒரு பொட்டைக்குட்டி ஒரு முப்பது குட்டி ஆட்டில் வாங்கின குட்டியில் கிடா குட்டி போக மீதி இருந்த பொட்டை குட்டிகளை மட்டும் கொண்டு வந்திருந்தோம் கழித்து கொடுக்கறதுக்கு. அதுக்கு மதிப்பு இல்லை. கறி கடைக்காரங்க அப்படின்னும் அவங்க ஒரு கணக்கில் தான் கேட்குறாங்க. அதுவுமே வித்துருச்சு. விற்காமலாம் எந்த குட்டியும் நிற்கல. கிடா குட்டிங்கெல்லாம் நல்ல விலை விற்கிது. குட்டி வாங்க வர்றவங்க விரும்பி வாங்க தான் செய்கிறாங்க. குறைஞ்சபட்சம் பதினாலாயிரம், பதினாலாயிரம் ஜோடி. அது கீழே குட்டி நல்ல குட்டி இல்லை. அப்படி இருக்கால மூணு மணிக்கெல்லாமே சந்தையில் உள்ள குட்டிங்க அத்தனையும் காலி. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற குட்டி நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாச்சி தான் கொண்டு வந்திருந்தார். ஒம்பதாயிரம் தலைன்னு சொல்லிட்டு இருந்தார். வித்துச்சா என்னன்னு தெரியல. நம்ம குட்டி விற்றதும் நம்ம கொஞ்சம் கிடா குட்டிங்க இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்டு நம்ம கிளம்பிட்டோம். நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற குட்டிலாம் எட்டாயிரம், ஒம்பதாயிரம் அப்படி தான் சொல்லி விற்கிறாங்க. சந்தை நல்லா சூடாக இருந்துச்சு. குட்டி வாங்க வர்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்களோட வந்து நல்ல வெளிச்சத்தில் பார்த்து வாங்கணும். அந்த சிகப்பு கலர் பொட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா, அந்த குட்டி எல்லாமே ஒம்பதாயிரம் விலை சொன்னாப்புல. கடைசி வரைக்கும் விற்கலை, அப்படியே தான் நின்றுச்சு. ஒரு பாய் மட்டும் அதிலிருந்து ஒரு பத்து பொட்டை குட்டிங்களை கறி கடைக்கு வாங்கினார். அவர் தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒம்பதாயிரம் சொல்கிறாங்க ஒரு குட்டி. நண்பர்கள் அனுபவம் உள்ள ஒரு ஆளை கூட்டு வந்து பார்த்து நிதானமாக குட்டி வாங்குங்க. நன்றி.